செஞ்சி காசி விஸ்வநாதர் கோவிலில் ஆலய திருப்பணிக்காக பாலாயனம் நிகழ்ச்சி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மாநகரின் ஈசான மூலையில் அமைந்துள்ள சித்தர்கள் வழிபாடு செய்த சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழம்பெரும் திருத்தலமாக விளங்கும் செஞ்சி சிறுகடம்பூர் ஸ்ரீ விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் கோவிலில் உள்ளது. இந்த பழம்பெரும் ஆலயம் புதிதாக கட்ட திருப்பணிக்காக பாலாயன பூஜை திருக்கோவிலில் நடைபெற்றது. விழாவில் கலசங்கள் வைத்து யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு அனுஜை, விக்னேஸ்வர பூஜை, கலச பூஜை, ஹோமம், கோபூஜை, மூல மந்திரம், அஸ்திர ஜபம் மற்றும் கலசங்களுக்கு சிவனடியார்கள் மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. பின்னர் யாக பூஜை செய்யப்பட்ட கலசங்கள் அத்தி பலகையில் பூஜை செய்யப்பட்ட சுவாமிகள் கொண்டு திருக்கோவிலில் மேலத்தாளங்கள் முழங்க சுற்றி வந்து கோமாதா முன்னோக்கி செல்ல பின் கலசங்களுடன் இளம் கோவில் உருவாக்கப்பட்ட அக்கோவிலில் அத்திப்பலகை உருவாக்கப்பட்ட காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்பாள், விநாயகர், பாலமுருகர், நந்தியின் பெருமானுக்கு கலசங்கள் கொண்டு புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது பக்தர்கள் ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய என கோஷங்கள் எழுப்பி வணங்கினர். பின்னர் ஸ்ரீ காசி விஸ்வநாதருக்கும் ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள், நந்தியின் பெருமாள் சிவனுக்கு பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டவுடன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்கள். முன்னதாக காலை திருக்கோவிலில் அமைந்திருக்கும் உற்சவர் சிவன், பார்வதி மற்றும் பிரதோஷ நாயகர் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார்கள். இதில் செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அந்த ஏரியில்.